நாளில் இந்த புனித வழி சிலுவை தியானமாகி நான் இந்த முமனி முமன் தியான வேளையில் கத்த நம்ம இதுவரைக்கும் எல்லா வசனங்களையும் முடியாக கத்திர சிலுவை கொடுத்ததுக்காக நம்ம அவருக்கு நன்றி செலுத்துவோம் ஆறு வசங்களையும் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அவங்களுக்கு கத்த கொடுத்த வார்த்தையை மொழி பேசினாங்க பேசினாங்க பேசிக்கிறவங்க நீங்களெல்லாம் பசுத்த ஆவையானவரே உங்களிடத்திலிருந்து பேசுவார் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லியிருக்கிறார் இந்த இடத்துல வந்து நின்றுட்டு பேசும்போது நம்ம சொந்த வார்த்தைகளை பேச முடியாது அவர் என்ன வார்த்தை குதுராறாரோ அதுதான் செய்ய முடியும் நம்ம ஒரு பேச நினச்சிடுவோமோ அந்த கடவுள் மாட்டிட்டுவார் யாருக்கு ம வரவங்களுக்கு பிரயோஜனமாக என்ன வார்த்தை இருக்குமோ அதுதான் தான் பேச வைப்பார் அவருக்கு நன்றி சொலுத்தில இந்த நாள் கூட ஜெயிப்போம் அப்போ அவன் நன்றியோடு துதிக்கிறோம் இந்த ஆறு வார்த்தைகளையும் யானைக்கையும் குறிப்பிட்டுங்கப்பா இந்த ஏழாம் வார்த்தைகளையும் நீங்கள் பேசுங்க ஆவையான நீங்க பேசுங்கப்பா நானும் இல்லை உங்களுடைய வார்த்தைகள் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொடுக்கிறோம் எங்களுக்காக எங்களுடைய பாவங்களுக்காக அச்சவங்களுக்காக நீங்கள் சிறுமையில் மறித்து மூன்றாளர் உயிரோடு இருந்து எங்களுக்கு பெரிய மீட்பை விடுதலை ஒன்று பண்ணினீங்களே அதை தியானிகளாக வந்திருக்கிறோம் வந்திருக்கிறேன் யாரையும் ஆசையும் வரீங்க ஒவ்வொருவரையும் உடைய திருமையினாலும் ஞானத்தினாலும் பலத்தினாலும் அன்பினாலும் நிரப்பி ஆசிம்பதிங்க இந்த ஏழாம் வருஷத்துக்கு உங்களுடைய கருத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன் நீங்கள் என்ன பேச வச்சுருக்கீங்களோ அதை பேச വച്ചേക്കാ I Amém. Uh -huh. கருணிங்க இருங்க ஏ தேரத்தாலே கருணிங்க இருங்க ஏ தேடு பேசுங்க இதனால கூட எங்க மன்னிப்பை கச்சி கொடுத்தார் அவனுக்கு சிறுவை தியானம் அப்படின்னு சொன்னால் உடனே அமைதான் வருஷம் வருஷம் உக்கடைமாக பெரிய பெரியவர்களுக்கும் வந்து வந்து ஏழு வருஷத்துக்கு டைமாக தியானிச்சுட்டு போகணும் அதுக்காக இல்லை நாம் அவருடைய சாயலாக மாறணும் அதுதான் அவர் தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார் எதுக்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் அவருடைய சாயலாக நம்மை மாற்றி தான் அவருடைய சாயல் ஏழு வசனத்துலையுமே வெளிப்பட்டுது அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்களுடைய பாதம் வந்து நமக்கு பள்ளிக்கூடம் அதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் மரியாள் வந்து ஆண்களுடைய பாதத்தில் உட்கார்ந்து கற்றுக்கொண்டார் அவர் கற்றுக்கொண்டதை அவர் செயல்படுத்தினான் இப்போ நம்ம அவருடைய ஒவ்வொரு வார்த்தையையும் நமக்கு என்ன கற்றுத்தாராரு ஆனால் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் அதை யோசிக்கணும் யோசித்து அதை முடி நம்மை மாற்றிக்கொள்ள ஒப்பு ஒப்புக்கொடுக்கணும் நம்ம நம்மளால் மாற்றிக்கொள்ளவே முடியாது நாம் நம்மளால் தான் இருப்போம் எந்த சூழ்நிலை இல்லை ஆனால் நம்மை மாற்றுவதற்கு ஒருவர் இருக்கிறார் அவரிடத்தில் நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டும் ஒப்படைக்க வேண்டும் முதல் அவசரமாக அவர் சொன்னார் மன்னிக்கிறார் அந்த மன்னிப்பு இந்த சிந்தை அவரிடத்துல இருக்கு அவர் வந்து அதை நமக்கும் கற்றுக் நன்னிக்கணும் மன்னிக்கணும் சத்துருக்களை கூட பேசிக்கணும் மன்னிக்கணும் இதாக இவர்களுக்கு மண்ணையும் தாங்கள் சேர்த்து என்னதென்று என்று இருக்கிறார்களே அப்படின்னு சொன்னார்களா அதில் வந்து மூன்று காரியங்கள் அவர்கள் வெளிப்படுத்தாரு ஒன்று வந்து அவர் என்னப்படுவாரு பறித்து பேசிக்கிறார் அந்த வசனத்துல நமக்காக ரெண்டாவது மன்னிக்கிறார் ஒன்றாவது பரிதவிக்கிறார் அவர் வந்து நம்மை பார்த்து நமக்காக நம்ம சொன்னார் நமக்கு எப்படி ஜோம்னா நமக்கே தெரியாது ஆனால் அவர் கற்றுக் கொடுக்கிறார் எப்படி ஜென அவங்களுக்கு கற்று கொடுத்தார்களா அது இப்படி நான் போது ஆசீர்வாதம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் ரெண்டாவது வருஷமாக அந்த கல் கல்லனுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறார் அந்த கல்லனை அண்ணன் எடுத்து செய்கிறார் பரிசீசனை ஏற்றி கடைசி நிமிஷத்தில் கூட கல்லனுக்கு மறுவாழ்வு அப்படின்னா நம்மளும் நம்ம இஷ்டம் போல எடுத்து கடைசி நிமிஷத்தில் வளர்ந்துருப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும் தாய்க்கு தாய்க்கு ஒரு ஆதரவு கொடுக்குறாரு தாய் தாயை கைவிட்டு விடக்கூடாது என்று சொல்லி தனக்கு அன்பாய் இந்த சீசரிடத்தில் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் கேட்டோம் ஆனவர்கள் அவர் யார் தகுதியான ஆள் என்று சொல்லி பார்த்து கொடுத்தார் என்று சொல்லி நாம் கேட்டோம் ஏன்னா நாம வசந்த கூட இந்த விட இந்த விட ஏன் என்னை கைவிட்டு சொல்கிறார்களா அது அவரை வந்து ஆண்டவர் கைவிடலை அவர் வந்து நம்முடைய பாப்பாக சொன்னதுனால பிதாவுக்கும் அவருக்கும் இடையில நம்முடைய பாவம் வந்து நின்றுச்சு அவர் வந்து ஒரு நிமிஷம் கூட பிதாவை மட்டும் பிரிஞ்சு போகவே இல்லை எப்பவும் நானும் பிதா உண்டாயிருக்கிறோம் அப்படின்னு பிதாவும் அவரு எப்பவும் ஒன்றாவே இருப்பாங்க என்ன செய்யணாலும் அவர்களை கேட்டுதான் செய்வாங்க அந்த மாதிரி அவர் பிதாவிடத்துல ஐக்கியமா இருந்தாரு அந்த நேரத்தில் அவருடைய ஐக்கியம் பிரிக்கப்பட்டுச்சு ஏன் அப்படின்னா நம்முடைய பாவத்தினால இந்த நாளிலும் அவர் நமக்காக சிறுமையில தொங்கிக்கிட்டே தான் இருக்கிறார் நம்ம செய்த ஒவ்வொரு குற்றத்திலையும் அவர் சிறுவனை நம்ம அடிக்கிறோம் அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நாம் அவரை சிறுமே அறைந்து கொண்டே இருக்கிறோம் அதை நாம் உணர்ந்து என்ன செய்யணும் இந்த வரை இந்த காரியத்தை என்னை மட்டும் எடுத்து போடுங்க நான் டெய்லியும் சிறுவையில் அடிக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு தரம் வைக்கிறார் எல்லாருக்காகவும் ஆனால் நம்ம என்ன செய்யணும் அந்த டெய்லி அவரை நம்முடைய சில காரியங்களால் சிறுவை அடிக்கிறோம் அதை நம்ம ஒப்பு கொண்டு என்ன அவருக்கு நம்ம இடத்துல பெரியவில்லாத காரியம் காண கொடுத்தோம் அதை அவரை எனக்கு நன்றிங்க விட்டு கொடுக்க பகர்த்தாங்கன்னு சொல்லணும் ஐந்தாவதாக தாகமாக இருக்குன்னு சொன்னார் தாகம் ரெண்டு வகை அவருக்கு ஒன்று அவரை யாழ்ந்த இடத்தை அவரை ரொம்ப பாடப்படுத்துவாங்க பல பாட்டுகள் படுப்பட்டு வரும் எல்லா பாடும் என்ன செய்ய முடியுமோ அவரை எந்த அளவுக்கு அவரை வந்து கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவரை சரீரத்தில் கொடுமைப்படுத்துகிறதுனால அவருக்கு தாகம் ரொம்ப அதனால் அது ஒரு தாகம் இன்னொன்று ஒன்று ஆத்தும தாகம் அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை வந்து திருப்தியாவார் சொல்லி ஏசி அமைச்சு முன்ன ஒரு வசனம் இருக்கு அந்த நாம் மறித்தது வீணாக போயிடக்கூடாதே இத மக்கள் ஏற்றுக்கொள்ளணுமே அப்படின்னு அவருடைய தாகம் அந்த தாகத்தை தான் அவருக்கு ஆறாவதாக முடிந்தது நியாய பிரமாணத்தின் சாபத்தை முடிக்கிறார் அந்த இடத்துல நியாயப்பிரமாணத்தின் சாபமும் முடிகிறது ஏன்னா நியாயப்பிரமாணம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் குற்றம் செஞ்சால் உடனே நம்ம ஒரு ஆட்ட ஆட்ட போனோம்னா நம்ம

என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார் இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் ஆரம்ப உண்ணாவசமும் பிதாவே தான் ஆரம்பிப்பார் குடிக்கும் போதும் பிதாவே தான் குடிக்கிறார் இவர் வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது முந்தின வசனத்தில் சூரியன் இருள் அடைந்தது தேவாலயத்தின் திரைச்சிலை நடுவில் ரெண்டாக பிரிந்தது பூமி எங்கும் அந்த மாதிரி உண்டாயிடுச்சு இவர் ஒரு தேவகுமாரர் மனிதர் தான் மனிதராக பிறந்த தேவகுமாரர் இவர் வந்து இந்த உலகத்தில் ஜீவிக்கும்போது அவர் செய்த அற்புதங்கள் அநேக அடையாளங்கள் அதிசயங்கள் செத்த லாசங்கள் உயிரோடு எழுப்பினார் ஆயுள் விதவை மகன உயிரோடு எழுப்பினார் அத்தனை பெரிய காரியங்களை செய்தவர் இன்னைக்கு சிறுவை தொழ்ச்சி அவரை வந்து வெளிக்கொண்டு வர அவரால் முடியலையே அப்படின்னு சொல்லி லாரன்ஸ் பரிகாசம் பண்ணுவாங்க ஆனால் இவர் வந்து மரணம் அடைந்த அந்த கடைசி நிமிஷத்தில் இவர் ஆவி ஆர்வத்தில் ரொம்ப கொடுக்காரு அவர் சொல்வார் என்னுடைய எனக்கு எடுத்துக்கொள்வதற்கு அதிகாரம் உண்டு அதை ஒப்புக்கொண்டு எனக்கு அதிகாரம் நானே என் ஜீவனை எடுக்கிறேன் நானே அதை கொடுக்குறேன் அப்படின்னு ஏன்னா அவருக்கு அவ்வளவு பவர் ஆன் கொடுத்துருந்தாரு அவருக்கு அவ்வளவு வளமே எப்படி கிடைச்சிதுன்னா அவருடைய வாழ்க்கையின் காரியங்கள் தான் ஒரு பாசி இருந்து சில காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம மனுஷப் பிரகாரமாகவே நம்ம நினைக்கிறோம் ஆன்வளுடைய பார்த்துல காத்திருந்தா ஆசீர்வாதங்கள் எப்போதும் அவர் ஜெயிச்சு கொண்டே இருந்தார் இரவெல்லாம் அவர் ஜபந்தான் பகலெல்லாம் மக்களுக்கு நன்மை செய்வார் இரவில் அவனாதனமான இடம் மலை மேலே ஏறி போய் ஜெபிச்சார் அவர் அப்படி செஞ்சதுனால அவருடைய வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தம் அவருடைய வாழ்க்கை முழுவதும் வல்லமை அவர் சொன்னார் நான் செய்கிற காரியங்களை நீங்களும் செய்வீங்க இதை விட பெரிய காரியங்களையும் செய்வீங்க அப்படின்னார் அப்படின்னா அந்த வல்லமையாக அவர் நமக்கும் தரேன் அப்படின்றார் நாம் காத்திருந்தால் பெற்றுக் அதை நாம் என்ன செய்ய வேண்டும் அனுபவபூர்வமாக நாம் வந்து அதை பயிற்சி எடுத்து செய்யணும் என்று அந்த ஆண்டவர் சொல்றாரு இந்த பண்ணு இந்த காலத்தில் உனக்கு விடுதலை வேணுமா ஜோ பண்ணு என் பாதத்தில் காத்து உனக்கு விடுதலை கொடுப்பேன் நம்மள அநேக அப்படி வாங்கியிருக்கணும் ஆண்டவர்கள் விடுதலை வாங்கியிருக்கணும் அந்த திருமையை அவர் பெற்றுக்கொண்டார் அவர் சொல்றார் இதாவே உங்களுடைய கையில் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படிங்கிறார் கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறதுக்கு அவருக்கு ஆண்டவர் செல்கிற அந்த வளமே கொடுத்துருக்கிறார் அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறதுனால தான் அவர் கடைசி நிமிஷத்தில் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிடுச்சு அதனால பகல் மூணு மணி நேரம் மூணு மணி மூணு மணி நேரத்தில் இப்போ இப்ப வந்து திடீர்னு ரொம்ப இருள் ஆயிடுச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம் எப்படி இருக்கு யோசனை பண்ணுங்க அப்படி ஒரு அந்தகாரம் விளக்கு எத்துவுமே சூரியன் இல்லாடுறதுக்கு சந்திரமா அந்தகாரம் ஆயிடுச்சு பூமி எங்கே இருள் அப்படி ஒரு இருள் வந்துடுச்சு காரணம் என்னன்னா தேவக்கு மாறினவர் அவர் இந்த உலகத்தில் வந்து பாடல்கப்பட்டு அவர் மறித்த உடனே பூமி சூரியன் சந்திரன் எல்லாமே இருளடையிது அவருடைய கடைசி நின்றத்தில் அதுவும் இருள் ஆனால் ஆனாலும் அந்த இருளை வெடிச்ச மாற்றத்தான் அவர்கள் சிறுவையிட மரணத்தை ஜெயித்தார் சூரியன் இருந்தது தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் ரெண்டாவது பிடித்தது தேவாலயத்தின் திரைச்சீலை வந்து எதுக்கு போடுவாங்க அப்படின்னா வெளிப்பிரகாரம் பரிசுத்தலம் ஸ்தலம் மூன்று பிரிவுகள் காலத்தில் அப்போ இந்த பரிசுத்த மகா பரிசு ஸ்தலத்துக்குள்ள யாரும் போக முடியாது ஆசாரியை மட்டும் தான் போகணும் அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை ஜனங்களுடைய பாவத்துக்காக ரத்தத்தை ஏற்றிக்கிட்டா உள்ளே போகும் அவன் உள்ளே போகும்போது பரிசுத்தப்படுத்திட்டு தான் போகும் அவன் தன்னை பரிசுத்தப்படுத்த முடியும் தன்னை பரிசுத்தப்படுத்திக்கிட்டு தான் என்ன செய்யணும் உள்ளே போகணும் பரிசுத்த அபிஷேகத்தையும் அவங்க மேலே தான் ஊற்றப்பட்டுச்சு அதனால தான் அவங்க என்ன செய்ய முடியும் உள்ளே போக முடியும் ஆனால் இந்த நாளில் அவள் எல்லாரும் அதுக்கு எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துறாரு எப்படி பரிசுத்தப்படுத்துறாரு அவருடைய ரத்தத்தினால அதுக்கு தான் அவர் ஒரு ஏழு வசனத்தை சிறுவையில் சொல்லி உயிரை விட்டார் ஜீவனை கொட்டு கொடுத்து மறுபடியும் அதை எடுத்து கொண்டார் அந்த ஜீவனை நம்ம பார்க்கணும் அப்படி வந்து அவர் அந்த பரிசுத்த மகா பரிசுத்தலத்தில் விட பிரவேசிக்கிறதுக்கு எந்த தடைகள் உண்டு எல்லாரும் போக முடியாது அப்போ இவர் இவர் வந்து தன்னுடைய ஆவியை ஆண்டோட்டத்தில் ஒப்பு கொடுத்த உடனே அந்த திரைச்சலை கிழிது அது எப்படி இதுவரைக்கும் யாராலையும் குற்றம் சொல்ல முடியாது அவருடைய வழி நடத்தல் அனாதி அடந்த ஞானம் கீழே எப்படினா என்ன சொல்லுவாங்க அவர் உயிரோடு இழந்ததுக்கு இன்னும் இவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அவர் வந்து பல வாழ்க்கை போயிட்டாங்க அப்படிதான் நிறைய என்ன சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் நம்ம உயிர் தொழில்லாம் நம்ம நம்ம தொழிலாம் இந்த யூதர்கள் நம்ம விட்டாங்க இன்னும் அவரை யாரும் எடுத்து போயிட்டாங்க பல வாழ்க்கை போயிட்டாங்க அதுக்கு தான் தலைவரை ரொம்ப காவல்படுத்தணும் அதே மாதிரி யூதர்கள் என்ன சொல்லிடுவாங்க தரச்சரை அவர்கள் எடுத்து பிடிச்சிருக்காங்க சொல்லிடுவாங்க கத்தரித்து இருந்து கீழ வரைக்கும் ரெண்டாக கிழி செய்தார் என்ன அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா எல்லாரும் அந்த மகா ஸ்தலத்துக்கு எல்லாரும் வரலாம் இந்த எல்லாரும் நான் என்ன செய்தேன் மீட்பின் வழியை உண்டு பண்ணிட்டேன் மீட்பின் செ திரைச்சிகளை ரெண்டாக கிழித்து மீட்பின் வழியை உண்டு உண்டு பண்ணிட்டேன் நீங்கள் எல்லாரும் மகா ஸ்தலத்துக்கு வரலாம் ஆனால் எதன் வழியாக தான் வரணும் அவங்க ரத்தத்தின் வழியாக தான் நம்ம என்ன செய்ய போக முடியும் இந்த நாளில் பிதா வந்து நம்மளை பார்த்தாருன்னா எப்படி பார்க்காரு அவர் நம்மளை பார்த்தாருன்னா நம்ம எல்லாம் அசுத்தமானவர்கள் நம் பிறவிலேயே பாவம் செய்தவர்கள் தினமும் பாவம் செஞ்சுட்டு இருக்கோம் முடி வரைக்கும் அந்த பாவம் செஞ்சுட்டு தான் மனிதர்கள் நம்ம எல்லாம் அப்போ அவர் அவங்க எப்படி பார்க்க நம்ம கண்ணு வந்து வெள்ளெடுத்து கண்ணனை போட்டு பார்க்கலாம் அது மாதிரி அவர் நம்ம எப்படி ஏசு கிறிஸ்து ரத்தத்தின் தான் நம்ம பார்க்கறது அப்படி பார்க்கறதுனால தான் பரிசுத்தவர்கள் இருக்கிறோம் அதுக்கு தான் இந்த மீட்பு தான் ரத்த அதுதான் அவருடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கணும் அவர் பிதாவே என் கைவில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று மகாசத்தமாய் இப்படி சொன்னார் இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் அவர் ஒப்பு கொடுக்கிறார் அவருடைய வாழ்க்கையில் பார்க்க எதையுமே அவர் பிதாவ கேட்டு தான் செய்வார் தாமாக அவர்கள் செய்ய மாட்டார் உணவ செய்ய மாட்டார் ஏதோ ஒரு அப்பதான் செய்டவே அவர் கையை மந்திர காலையில் போட மாட்டார் இதா கிட்ட ஒரு நிமிஷம் அவர் ஜெபிப்பார் யார் அவர்கிட்ட கேட்டு அவர்களுக்கு வந்து பதில் தான் அந்த காரை வந்து செய்வர் அவர் எதையும் கேட்டுதான் செய்வர் அதே தான் ஆவியை ஒப்புக்கிறார் நான் வந்து நடுவைய ஆவியப் பிதாவை எங்கள் கையில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஒப்புக் கொடுத்துறாரு நாமும் என்ன செய்யணும் நம்மை ஒப்பு கொடுத்து வேண்டும் அவர் நமக்காக தன்னுடைய தீவனை ஒப்புக் கொடுத்தால் நாம் நம்மை அவருக்காக ஒப்புக்கொடுத்து விட வேண்டும் அவர் எப்படி தன்னுடைய தீவனை நமக்காக ஒப்புக் அதே மாதிரி நான் நம்முடைய வாழ்க்கையை

அவர் எப்படி தன்மையை ஒப்பு கொடுத்தாரோ ஆவியை ஒப்பு கொடுத்தாரோ அது மாதிரி நான்

போயிருக்காரு அங்கே வந்து ரசம் குறையப்பட்டது அப்போ வந்து மரியாதைக்கே சொல்லுவாங்க ஒன்னார் அப்போ அவர் அந்த அம்மா சொல்லுவாங்க அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை மற்றும் செய்யுங்கள் அப்படின்னாங்க இப்போ தா அவங்க தாய மரியா அவங்களே ஏன் அவனே சொல்லலாம் அவன் மறைந்ததே ஆனால் அவங்களே சொன்னாங்க அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரா அது கூடி செய்யுங்கள் அந்த மரியாதை ஆண்களை சேர்த்து ஒப்பு கொடுத்தவங்க தான் ஆதி முதல் அவரை சமந்து அவரை வளர்த்து அவரை பாதுகாத்து சிறுவை வர்ற வரைக்கும் கூட வந்திருக்காங்க என் மொழியக்காகி எங்கள் அம்மா நீங்கள் அந்த அம்மா வணங்குறாங்க அது தவறு ஆனாலும் அவங்க ஒரு மூலியக்காகி ஏன்னா தன்னை கற்றுக்காக ஒப்பு கொடுத்தவங்க தன்னை வாழ்க்கையை ஒன்றுபோது அர்ப்பணித்தவங்க அவங்க நம்ம மதிக்கக்கூடிய மதி மதிக்கக்கூடிய ஒரு அம்மா நம்ம கோற்றக்கூடிய ஒரு அம்மா தான் ஆனால் வணங்கக்கூடியவங்க கிடையாது ஆக உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் நம்மளே வாழ்க்கையுடைய மாண்புடைய சுத்தம் இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த காயை కేపం కిచయన కేటా కలివారో చేయడాో అప్పుడే భయటి కలియం జపిక వారేమే వరకుపోదు ఎన్న సో అదే పదల్ అయితే ఇంకా జప నేను మనసుకునే పది కొడుకు కత్త ఎన్నారో అది బాగా నమ్ముడే వాళ్ళు నమకి ఎన్న చెయ్యమ கற்றுக்கொள்கிறார் ஏசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் நமக்கு அதைத்தான் கற்று கொடுக்கிறது ஒவ்வொரு வசனத்திலையும் அவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறதை நாம் பின்பற்றி வாழ நாளில் நாம் என்ன செய்யணும் அதுக்கு தான் அந்த தியான வேலை வருஷம் வருஷம் கடமைக்காக ஒரு மூணு மணி நேரம் தியானம் பண்ணி போகும் முடிஞ்சிச்சு இந்த வருஷம் முடிஞ்சிச்சிங்கன்னா அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு இல்லை நம்ம வந்து ஆண் விடுதலை ஒவ்வொரு வசனத்திலையும் நம்மோடு என்ன பேசுகிறாரு வசனங்களை வாசிக்கும் போதும் நம்மோடு அவர் என்ன சொல்கிறாரு இந்த வசனத்தினுடைய வாழ்க்கை இருக்கிறதா அப்படின்னு நம்ம ஆராய்ந்து ஆடுறதுல உட்கார்ந்து நம்ம கேட்போம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ஜீவனை பிறகு மூன்று பதிவை சம்பவத்தை கண்டு மெய்யாகவே இந்த மனுஷன் நிதி பரமா இருந்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான் இந்த காட்சியை பார்க்கும்படி கூடி வந்திருந்த ஜனங்கள் எல்லாரும் சம்பவித்தவர்களை பார்த்த பொழுது தங்கள் மார்க்கில் அடித்துக்கொண்டு திரும்பி போனார்கள் மார்க்கு அடிச்சுக்கிட்டு திரும்பி போகிறாங்க ஏதோ ஏன்னா இப்படி இப்படி அடிச்சு நல்ல மனுஷன் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி மார்க்கை அடிச்சுக்கிட்டு திரும்பி போனாங்களோ அவருக்கு அன்புமானவர் எல்லாரும் கடையில வந்து அவர் பிடிச்சிருந்த ஸ்திரீகளும் தூரத்துல நினைவில் பார்த்து கொண்டிருந்தார்கள் எல்லாரும் நேரத்தில் பார்த்துட்டு இருக்காங்க பிதாவே சொன்னாரு இதாவே என்னுடைய கைக்கு நான் ஒப்புக் கொடுக்கிறேன் ஒப்பு கொடுத்தாரு ஒப்பு கொடுத்தேன் அவர் அடை செய்யல உள்ள அவர் அடங்கி இருக்கல அதுக்கு பிறகு அவர் என்ன போய் காவலில் உள்ள ஆகிட்டு என்று சொல்லி நம்ம பார்க்கணும் அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன் அவர் கொஞ்ச நேரம் கூட அவர் சும்மா இருந்ததில்லை

நீங்கள் எனக்கு ஒப்பு கொடுக்குறேன் காலையில் எழுப்ப சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு கொடுப்போம் இந்த விடைகளுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம் நம்மையே ஒப்பு கொடுப்போம் அதை அது சேது சேவா செய்திப்போம் அப்பாவுக்கு நன்றி இந்த வேலை ரெண்டு இந்த வசனத்தின் மூலமாக எல்லோரும் பேசுவீங்க இப்போ இதாக குமாரநாயக தேவ குமாரநாயக குருங்களே உண்மை ஒப்பு கொடுக்கும் போது நாங்கள்தான் இம்மாந்துருப்போம் நாங்களும் உங்களை எங்களுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கணும் எங்களுடைய ஜீவனை ஒப்பு எங்களுடைய சரீரத்தை ஒப்புக் கொடுக்கணும் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கணும் எங்களுடைய நடத்தை எங்களால் கொண்டாடுறாங்கப்பா எல்லா வச்சியும் எங்களுக்கு ஒப்பு கொடுக்கும்போது நீ எங்களை நடத்துவீ எப்படி கப்பலை ஒரு மாதவியை நடத்தி செல்லுறோ அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையும் கப்பலில் நீங்கள் எங்களை நடத்தி செல்லுங்க நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா நாங்கள் நல்லவரே எப்படி முழுமையாக ஒரு மனிதனை நம்புகிறோமோ அந்த மாதிரி நாங்கள் உண்மையும் உண்மையும் இயேசு ஏசி ஆகியமாகவே நாங்கள் விசுவாசிக்க வேண்டும் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க அதனுடைய சேர்ந்து எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் நல்ல இறுதி தாங்க வந்திருக்கிற யாரையும் கேட்ட வசனங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதா எங்களுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசியும் குழந்தை தப்பு தற்கொலை